ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு முத முறையாக இயேசுவோட கல்லறையை திறக்கிறாங்க. திறந்த அவங்களுக்கு உள்ள என்ன இருந்துச்சுன்னு சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அந்த கல்லறையை திறந்த உடனே வெளியிருந்து பார்த்தவங்களுக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கு. அங்கே இயேசுவை படுக்கப்பட்டிருந்த அந்த படுக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த படுக்கையில் ஒரு சின்ன துரும்பு, தூசி, கீறல் கூட எதுவுமே இல்லாமல் அது அப்படியே ஒரு நார்மலான ஸ்லைடான கல் மாதிரி இருந்திருக்கு. ஆனால் ஒன்று மட்டும் அந்த கல் மேலே தெளிவாக இருந்தது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதை நான் என்னன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா அந்த கல்லறை முறுக்க ஸ்வீட் ஃப்ரேக்ரன்ஸ் வாசனை அடிச்சுது. அதாவது ஒரு விதமான நல்ல நறுமணம் வீசிக்கிட்டே இருந்தது. பலாயிரக்கணக்கான வருஷங்களாக மூடி வைக்கப்பட்ட ஒரு கல்லறையில் பயங்கரமான நாத்தம் அடிக்கும். ஆனால் இங்கே அந்த ஸ்வீட்டான ஒரு ஸ்மெல் தான் அடிச்சுதான். அடுத்தது அந்த இயேசு படுத்த இந்த படுக்கையில் ஒரு விஷயம் மட்டும் இருந்துச்சுன்னு சொன்னானே, அது என்ன தெரியுமா? இயேசு உயிர் தெழும் போது அந்த இடத்துல தீப்பொறி வந்துச்சு பார்த்தீங்களா, அதாவது அந்த இடத்துல ஒளி மாதிரி ஒரு வெளிச்சம் வரும். ஸோ அந்த வெளிச்சத்தை பட்டு அந்த இடத்துல அடிப்பட்ட அந்த பர்ன் மார்க், அதாவது தீக்கரை அங்கே இருந்ததாமா. இது பைபிளில் குறிப்பிட்டிருந்திருக்காங்க. அந்த பைபிளில் குறிப்பிட்டிருந்தது அதில் இருந்தது தான் பயங்கரமான ஷாக்காகவும் இயேசு உண்மையிலே உயிர் வாழ்ந்தார், இயேசு அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு உறுதிப்படுத்துதான். ஆனால் அதில் என்ன ஒரு அதிசயம்னா, அந்த இடத்துல ஒரு உடல் இருந்த மாதிரியும் உடல் இருந்ததுக்கான எந்த அறிகுறியுமே தெரியலையாமா. இவ்வளோ நடந்த பிறகு அந்த கல்லறையை திரும்பியும் திறந்து வச்சாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை.